தமிழகத்திலேயே முதல் முறையாக வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றிய பகுதியில் பசுமை விடியல் என்ற பெயரில் பெருவாரியான மரம் நடும் திட்டத்தை துவக்கி வைத்து மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி. விருதுநகர் மாவட்டத்தில் இயற்கையை பாதுகாக்க மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். இந்த நிலையில் தமிழகத்திலேயே முதல் முறையாக விருதுநகர் மாவட்டத்தில் பசுமை விடியல் என்ற பெயரில் பெருவாரியான மரம் நடும் திட்டத்தை துவங்கியுள்ளார். ஏற்கனவே காரியாபட்டி பகுதியில் திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குன்னூர் ஊராட்சியில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் பசுமை விடியல் என்ற பெயரில் மரம் நடும் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் மேகநாத ரெட்டி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சரிங்க. ஓரம் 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 வாங்க.
பாலகிருஷ்ணண்ணே.
அவர் மஞ்சள்.
Okay, right.
இங்க வாங்க, இந்த கண்டுக்குள்ளவங்க யாருமா? போங்க, அதான் இந்த இந்தா சார் சார் தண்ணி
ஒன்றும் இல்லை, அடுத்து துணை முதலுக்கு போடுறோம். எனக்கு கால் பக்கம் உங்கள் பஞ்சாயத்து வேணும், அவ்வளோதான். இப்போ விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு.
இது ஃபங்க்ஷன் ஸ்கோப் நல்லா இருக்கும் கண்டிப்பாக நல்லா. இது ஓகே, ஏற்கனவே இருக்கிற.
ஆமா, ஏற்கனவே ஏழாயிரம் கண்டு.
ஓகே.